ஒரு நாட்டில் அந்த நாட்டினுடைய மகாராணி ஒரு நாள் தலைக்கு குளிச்சுக்கிட்டு உப்பரிகையில் நின்றுக்கிட்டு முடி வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்தில் ஓடிக்கிட்டு இருந்த ஒரு ஆற்று ஓரத்தில் ஒரு துணி துவைக்கிறவர் வந்து தன்னுடைய கழுதையை குளிப்பாட்டி கரையில் நிற்க வச்சுட்டு அவர் துணி துவைச்சிக்கிட்டு இருந்தார். அதை பார்த்த மகாராணி, கழுதை வந்து சி குளிரில் சிலுத்து போய் நின்றுட்டு இருந்தது. இந்த கழுதைக்கு முடியெல்லாம் ஏன் இப்படி ஊசி குத்தின மாதிரி நிற்கிது, கழுதை முடியே ஊசி மாதிரி இருக்குமா என்னமோ அப்படின்னு சொல்லி நினச்சவங்க கிட்ட போய் தொட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையை விட்டு இறங்கி கீழே போய் கழுதையை தொட்டு பார்த்தாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சது, அந்த முடி ஈரமாக இருக்கிறதுனால அது இப்படி சிலுப்பிட்டு நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதை பார்த்த மற்ற பத்து பேர் பார்த்தாங்க. அவங்க என்ன நினச்சாங்க, மகாராணி தலைக்கு குளிச்சுக்கிட்டு போய் கழுதையை தொட்டு கும்பிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க குளிச்சுக்கிட்டு போய் கழுதையை தொட்டு கும்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை மகாராஜா மாடியிலிருந்து பார்த்தாரு. என்னது நாட்டு மக்கள்லாம் வந்து கழுதையை தொட்டு தொட்டு கும்பிட்டு போகிறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் வந்து கூப்பிட்டு விசாரித்தார். அப்போ தான் தெரிஞ்சது, மகாராணி தான் முதல்ல கழுதையை தொட்டு கும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்தது. மகாராணியை கூப்பிட்டு கேட்டால், நான் கழுதையை தொட்டுலாம் ப கும்பிடல, நான் வந்து ஈரமாக இருந்தது, ஊசி மாதிரி முடி சிலுப்பிட்டு நின்றுட்டு இருந்தது, நான் முடியே அப்படித்தானா என்னமோன்னு போய் தொட்டு பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாராணி சொன்னாங்க. நம்மள நிறையா பேருடைய நிலைமை இன்றைக்கி அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. நாம்பளும் அதையே கண்டினியூவாக பண்ணுறோம். ஒரு இடத்துக்கு போனாலும் நின்னாலும் நடந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டே நாமளும் பண்ணுறோம். இதை இதில் இருந்தாவது விட்டுடலாமே, நமக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் நாம் செஞ்சுக்கலாம்.